கனமழை வெள்ளத்தால் சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளன.
பேயெனப் பெய்யும் மழை, வெள்ளக்காடாய் காட்சியளிக்கும் சாலை, வெள்ளம் வடிய வழியின்றி வீட்டிற்குள் மழைநீர் புகுந்த அவலம், தங்கள் உணவு, உடுப்பு மற்றும் வீடு ஆகியவைகளை மழை வெள்ளத்திற்கு பலி கொடுத்துவிட்டு நடுரோட்டில் நிற்கதியாய் நிற்கும் மக்கள்.
தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் டெல்லி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
மாநிலம் மற்றும் பேசும் மொழிதான் வெவ்வேறு, ஆனால் அங்கு நடக்கும் ஆட்சியும் அதனால் மக்கள் படும் இன்னல்களும் ஒன்றுதான் என்பதற்கு மற்றுமொரு சாட்சி. இக்காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எங்கெல்லாம் தங்கள் காலடி தடத்தை பதிக்கிறார்களோ அங்குள்ள மக்களெல்லாம் சொல்லொண்ணா துயரத்திற்கு ஆளாகிறார்கள் என்பதற்கு இதைவிட வேறு சான்றுகள் தேவையில்லை.